ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கும். இன்றைய தினம் 501வது நாமாவளியாக ஓம் புருஜிதே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மிகுதியாகவே வென்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. புரு அப்படின்னா மிகுதியாக, அதிகமாக. இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கார். அவர் எதை ஜெயித்தார் அப்படின்னா, மனிதனால் எதெல்லாம் முடியாதோ, எதெல்லாம் மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கறதோ அதையெல்லாம் அவர் ஜெயித்தவராக இருக்கார். இப்போ பாபங்கள், பல்வேறு விதமான பல துன்பங்கள், இடையூறுகள், பகைவர்கள் எல்லாத்தையும் இறைவன் முழுமையாகவே ஜெயித்தவராகவே இருக்கார் எப்பொழுதும் முக்காலத்திலும் அப்படின்ற அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கும். இறைவன்கிட்ட எந்த ஒரு சக்தியும் அடங்கிடும், எல்லாத்தையும் அடக்குபவன். அதனால தான் சம்ஹாரம் கர்த்தாவாக அவர் இருக்கார். சம்ஹார கர்த்தானா அழிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றி விடுவார். அப்போ அந்த அசுரர்களை எல்லாம் குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டு அவருடைய திருவடி பயனாக அவளுடைய முருகப்பெருமானுடைய அந்த கருணை கண் பார்வையால் அந்த சூரபத்மன் சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொள்ளப்படுறான். அப்போ அந்த அவளுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கிது. அவளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் யாரால் கிடைக்குதுன்னா முருகப்பெருமானால் கிடைக்கிறது. அப்போ முருகனை எதிர்க்கவோ முருகனை ஜெயிக்கிறதுக்கோ இன்னும் ஒரு அந்நியமான சக்தி இந்த உலகத்தில் இல்லை. அப்போ அவர் தான் எல்லாத்தையும் ஜெயித்தவராக கருதப்படுறார். அதுவும் பாபங்களை, பல்வேறு விதமான வினைகளை, இதெல்லாத்தையும் அவர்கிட்ட எதிர்க்க கூட முடியாதுன்னு அர்த்தம். ஏன்னா அவர் அனைத்துக்குள்ளேயும் உள்ளிருந்து அனைத்தையும் அடக்கும் பெரும் சக்தி வடிவம். அதனால்தான் குமார பரமேஸ்வரனை எல்லா வடிவமாகவும் அனுபூதிமான்கள்லாம் பார்க்குறா. அந்தந்த இறை சக்தியை உபாசிக்கிறவாளுக்கு பார்க்குற எல்லா பொருளுமே அதுவாகவே தெரியும். தத்துவமசி அப்படின்ற வாக்கியங்கள்லாம் அதை தான் உணர்த்துது. அப்படி எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து அவர் எப்படிப்பட்டவராக இருக்கார்னா மிகுதியாகவே வென்றவராக குமார பரமேஸ்வரன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புருஜிதே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.